இங்கேருந்து இழுத்து இழுத்து ஏதோ நடக்கு. எங்கடா இவ்வளோ நாளும் பிரேக் ஆயில் லீக் ஆகுது லீக். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 500 ரூபா தான். அதே மாதிரி டெல்கோக்கு வந்து இதில் இருந்து ஸ்டேரிங்குக்கு ஒரு ஸ்டாண்ட் 16 கொண்டு ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கான சிக்கலத்தில்
16 வருஷம் கொஞ்சம் செட் பண்ணுவோம்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ்,
6 மாதம் ஆகும். செலவுக்கு மேலே செலவு தான் வேறு இதில் அடங்குது. 7 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவழிச்சிருக்கேன்டா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற வவுனியா மாவட்டத்தில் நிற்கிறேன். குறிப்பாக அங்கேட்டு பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரிக்கு பக்கத்திலே நிற்கிறோம். சொப்பன சுந்தரியில் வந்து இவ்வளோ நாளும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஓடினது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணுக்கு தெரியாத நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு அதால் இன்றைக்கு கொண்டே கராச்சியில் காட்டுவோம் அப்படின்ட்டு மெக்கானிக் அண்ணாவோட கழிச்சிட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கே ஒரு வியப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பிரச்சனை ரேடியேட்டர். ரேடியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குறையிற மாதிரி இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்வ் டேங்கில் நான் விட்டுருக்க தண்ணியை காணாத போகுது. இங்கேருந்து இழுத்து இழுத்து ஏதோ நடக்குது. ஆனால் தண்ணி வந்து ஓட்டோவாக லீக் ஆகிற மாதிரியும் தெரியல ஒரு இடமும். அதோட வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆயில் வந்து தானாகவே குறையுது. இந்த பிரேக் ஆயில் குறையிறதால வந்து இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா லாங் ட்ரிப் அண்டைக்கு ஓடினான். அப்பைக்கில் வந்து முன்னாள் ரெண்டு சில்லு அந்த பிரேக்கு வந்து பைண்ட் ஆகிட்டு புகை வந்தது. அதால் அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் செய்து நான் ஏர் லீக் எடுக்கிறேன்னு சொல்கிறது. அதை லீக் சிங்கிள் இடத்துல எடுத்துகிட்டு கொண்டு வந்துட்டோம். ஆனாலும் ஒரு பயம் இருக்குது, பிரேக் பேட்டும் போயிட்டு அதால் மெக்கானிக்கை நாட்டை காட்டணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அதை தவிர்த்து டெல்கோவில் வந்து பிளாட்டினம் பாயிண்ட் வந்து எரிஞ்சு போயிட்டு போல இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஒன்று வருது. அதை அட்ஜஸ்ட் அதை புதுசாக வந்து போட்டோம்னாலே அதுவும் ஓகே ஆயிரும். இவ்வளோ கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் பிரச்சனை என்று தெரியுது. இதை கொண்டே நான் அப்படியே மெக்கானிக் அண்ணாட்ட காட்டினா அவர் சரியான ஒரு சொல்யூஷன் சொல்லுவார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதுலேருந்து கராச்சிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ கராச்சிக்கு கொண்டு வந்துட்டேன். பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கம் நல்லா பிடிக்குது, இடது பக்கம் முன்னான் பின்னானும் வந்து பிடிக்குது. அதால தான் வலது பக்கம் இழுத்துட்டு போயிருக்கு. அதாவது மெக்கானிக் அண்ணா செக் பண்ண அப்புறம் தான் இப்போ இதை கலட்டுறதுக்கு விட்டுருக்கு. முன்னே கலட்டி இருக்கணும், பின்னுக்கும் கலட்டி விடும், பார்ப்போம் என்ன மாதிரி என்று. அதே மாதிரி அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் டிங்கரிங் எல்லாமே இங்கே செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ளணும். இதில் பாருங்கள், ஒரு அல்டோக்கு அடிச்சு கொண்டிருக்கேன் நான் பெயிண்ட்.
எனக்கு எதுவும் செய்வான்.
கேமராக்கு வரனாலே ஆளுக்கு கூச்சம். ஆனால் நல்லபடியாக சூப்பர் படியா. சரி, அதோட இன்னும் ஒரு விஷயம் வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இந்த காருக்கு சென்ட்ரல் லாக் சிஸ்டம் அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 6500 ரூபா தான் இலங்கை காசுக்கு. இது வந்து பூட்டினமெண்டா இந்த பழைய காரண்டாலும் ஒரு டோர் வந்து திறப்பாளர் கேட்கல, நாலுமே திறப்படும். அதுக்காக தான் இதை செட் பண்ண போகிறோம். இதில் வந்து கண்ணாடி வேண்டியிருக்கும், சைட் கண்ணாடி. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் சைடில் டோரில் பூட்டுற மாதிரி. இதே மாதிரி 2 செட் வந்தது. இதுவும் வந்து 4200 ரூபா ரெண்டு. ஒரிஜினல்னு சொல்லலாம், ஓரளவுக்கு செகண்ட் குவாலிட்டி. எங்கடா இவ்வளோ நாளும் பிரேக் ஆயில் லீக் ஆகுது லீக் ஆகுதுன்னு பார்த்தா பின்னால் சில்லுக்குள்ளே அப்படியே லீக் ஆகி அதுக்குள்ளேயே நின்றுருக்கு. அதால தான் பிடிக்கல. இந்த பம்ப் தான் பிரச்சனைக்குரிய ஒரு பம்மாக இருக்குது.
இஞ்சால பக்கத்தில் பாருங்கள், வலது பக்கம் போன முறை புது பம்ப் மாற்றினாங்களா, அப்பயே சொன்னான் புது சொன்னாங்களா மாற்ற வேண்டிய கேட்கல. போன சொன்னான் இப்போ மாற்ற வேண்டிய ஒரு நிலைமை.
சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா இந்த காரண்ட பின் சிலிண்டர்னு சொல்கிறது, பிரேக் சிலிண்டர், அது வவுனியால் கேட்டு பார்த்தா எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி முன்னுக்கும் வந்து அந்த ஹலிபர் சிஸ்டம், அதே மாதிரி பிஸ்டன் எல்லாம் வேண்டணும்னு சொன்னாலும் அதுவும் வவுனியால் கேட்டு பார்த்தா எங்கேயுமே இல்லை. அதால் போய் இப்போ அனுராதபுரத்தில் வேண்டிட்டு வந்திருக்கேன். காட்டுறேன் பாருங்க. உண்மையிலுமே இந்த பார்ட்ஸுகள் இருக்குது, ஆனால் அதை வேண்டி எடுக்கிறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பிரேக் சிலிண்டர் ரெண்டு பின்பக்கத்துக்கு, அந்த பின்பக்க பிரேக்குக்கு முக்கியமானது. அதே மாதிரி இது வந்து பிஸ்டன், இதுக்குள்ளே காட்டுறேன் பாருங்க. இது கட்டாயம் தேவை. இப்போ இது ரெண்டு வேணும், ஒரு பக்கத்துக்கு ரெண்டு வேண்டி இருக்கிறோம். அதே மாதிரி இது வந்து கலிபர் சிஸ்டம் சொல்கிறது, ரப்பர்லாம் பெறும் இது இருக்குது. அதாவது டெல்கோவும் வேண்டியிருக்கோம். இப்போ இதில் பாருங்க, ஒருத்தன் விடியிலேருந்து இதுக்குள்ளே போனவன் இன்னும் வெளியில் வரையில இந்த படியை கடுமையாக ஒரு நட்டை ஒரு மணத்தி அளவாக கலட்டி கொண்டிருக்கானுங்க. தெரியுது அவங்களுக்கு? காட்டுற பாருங்க இது. சரி, அப்படி இல்லை, உண்மையாக நல்ல படியன், நல்ல வேலையிலெல்லாம் செய்வான். சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ஸ் எல்லாம் வேண்டிட்டு வந்த பிறகு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா லைனர் என்ன சொல்கிறது, பின்னான் சிலிண்டர் பிரேக் ஷூ வந்து ரெண்டு மாற்றணும். அது கிட்டத்தட்ட 9750 ரூபா அப்படின்னு சொன்னவேன். எங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா குருநாள் நந்தா மோட்டர்ஸ்லாம் என்னடா மற்ற இதுகளில் எதுலையுமே இல்லை என்று சொல்லியிருந்தோம். அதால் நான் இப்போ இதுலேருந்து அண்டவரம் போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் குருநாள்லேருந்து பஸ்ஸில் கொடுத்து விடக்கூடிய மாதிரி இருந்ததாம். இஞ்சால நாங்கள் கொடுத்து வரேன்டா ஒரு திரும்பி வேண்டியல அப்படின்னு சொன்னேன். சரி, நான் அங்கே போய் எடுக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ வெளிக்கிட்டேன். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போகிறேன். ஏன்னா பைக்கில் போகிறது வந்து பயங்கர வெயிலாக இருக்குது. அதே மாதிரி எங்களோட உடம்பு அலுப்பும். இது பஸ்ஸில் ஏறி இருந்த மட்டும் ஓகே இருக்கும். இப்போ அன்றாட பஸ்ஸெல்லாம் போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஸ்டாண்டு முன்னுக்கு தான் நிற்கிறேன். இந்த பீட்சா ஹட்டெல்லாம் என்னத்துக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியல. ஓப்பன் பண்ணதுலேருந்து அப்படியே மூடி தான் கிடக்கு. என்ன பிரச்சனைன்றது தெரியல எனக்கு. இதில் பாருங்களேன், வெயில் எப்படி பிடிக்குதுண்டு எந்த கடவுள். இல்லை பஸ் வேறு டைமுக்கு வருமானு தெரியல. கூடுதலாக பஸ்ஸில் போகிறதே இல்லை, இந்த டைமிங் பிரச்சனையால் பைக்கில் போயிட்டு வந்துடுறது. இதுதான் பார்த்தீங்கன்னா வவுனியா பஸ் ஸ்டாண்ட் புதுசாக கட்டினது. கட்டி கொஞ்ச காலம் வந்து கடும் பிரச்சனை இங்கே பஸ் ஸ்டாண்டை கொண்டு வர்றதுக்கு. அப்புறம் ஒரு மாதிரி பழகிட்டோம். இப்போ இதில் எங்கால பக்கத்தில் அன்றா நேராகவே நிற்கிது வவுனியான்ற ஒரு பஸ், அதெல்லாம் போகணும். சரி, இப்போ இதில் ஏறி இருப்போம். இருந்தால் ஒரு மணத்தியாலம் ஒன்றே மணத்தியாலம் ஆகும் அன்ற வரம் போகிறதுக்கு. நாங்கள் இப்போ இதான் பாருங்கள் பஸ், இலங்கையில் இருக்கிற தனியார் பஸ் இப்படி தான் இருக்குது உள்ள எல்லாம். சரியா 2 மணி ஆகுது பஸ் சொல்லிக்கிட்டு. அதே மாதிரி இது வந்து அரசு சொகுசு, அரை சொகுசு பேருன்னு சொல்கிறது. இது வந்து ஏசி பஸ் இந்த அளவும் இருக்குது. இலங்கையில் எல்லா பஸ்ஸுகளும் இருக்குது. அதோட இப்போ இதில் இருந்து பெரும்பாலும் உருட்டி கொண்டு தான் போகணும். இதே ஒரு லாங் பஸ்ஸில் இருக்கிறவனா என்ன இலவாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தான் மெதுவாக ஓடுவாங்க. இதுக்கு பிறகு என்ன ஸ்பீடாக ஓடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ புது பஸ் ஸ்டாண்டு போன உடனே பார்த்தீங்கன்னா கோல் அடித்தேன். நான் வேல் சொன்னவேல் நீங்கள் வர்றது லேட் ஆகிட்டு அதால் நான் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். சரி, அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தேன். நான் ஆட்டோ பிடிச்சி வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்கான். என்ன வேறு ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ இதிலேருந்து இப்போ இறங்கி நடந்து போய் கொண்டிருக்கேன். அப்பா முடியலை இந்த பஸ்ஸுகளை கண்டுபிடிக்கிறது அப்புறத்தை பொறுத்த மட்டும் கஷ்டமாக இருக்குது உண்மையிலுமே. ஓகே, இப்போ பார்சல் வேண்டிட்டேன். ஆனாலும் சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணால் உனக்கு 5000 ரூபா உன்னிட்ட வேண்டணும் என்று சொன்னார். சரி வந்துட்டு நான் விளங்காத மாதிரி ஒரு 500 ஆசை கொடுத்தேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 500 ரூபா தான்ட்டு வேண்டிட்டு போயினோம். உண்மையிலுமே எதிர்பார்க்கல. ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுங்க பஸ்ஸில் வருவோன்ற ஒரு எண்ணம் விழாத்துக்குள்ளே கொண்டு வந்து விடுமன்றதை நான் உண்மையிலுமே எதிர்பார்க்கல. இதில் பார்த்தீங்கன்னா அன்றாவதில் 2 பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இது முன்னுக்கு இருக்கிற பஸ் ஸ்டாண்டெலாம் வந்து நின்றவே. சரி, என்றாலும் இப்படி தான் ஒரு சில பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ளத்தான் வேணும். இதுலேருந்து திருப்பி பஸ் எடுத்து போகணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்ட்ஸை வேண்டிட்டு போனால் கராச்சியில் அவங்க பிஸியாக இருப்பாங்க. அதை பூட்டி எடுத்துகிட்டு போகிறதுல விடிஞ்சிடும். நாலஞ்சு அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே நாங்கள் வவுனியா பஸ் ஏறுற பக்கத்தில் இருக்க பார்த்தா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட நடக்க வேண்டியதாக போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறுற இடத்துக்கு வந்துட்டு இதுலேருந்து அப்படியே பஸ் எடுத்து வவுனியா போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் நினைக்கிறேன். சரி, இந்த வவுனியா பஸ்ஸும் வந்துட்டு இதுலேருந்து அப்படியே ஒரேடியாக வவுனியா போயிட்டு கராச்சி போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கராச்சடிக்கு வந்துட்டேன். அதே மாதிரி காருக்கு நிறைய அலுவல்களும் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது லைனர் புதுசாக மாற்றியாச்சு. பழசு இருந்தது இங்கே பாருங்க, இந்த சைட் உடஞ்சி போயிட்டு அதால் தான் இப்போ புதுசாக செட் பண்ணியிருக்கு. சரி, ஒரு மாதிரி இப்போ காரை பூட்டி வெளியில் எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட எல்லாமே பூட்டியாச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து காருக்கு நாங்கள் இப்போ புதுசாக செய்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெல்கோ இருக்குது தானே, டெல்கோ இப்போ வந்துட்டு மாற்றிட்டேன். அதே மாதிரி டெல்கோக்கு வந்து இதில் இருந்து கனெக்ஷன் அப்படியே போய் இந்த ஏர் வர்ற அதுலேயே இன்னும் ஒரு சின்ன இது வருது. அதால் வந்து நிறையவே இன்ஜின் வித்தியாசம், அதாவது இன்ஜின் வைப்ரேஷன் வந்து ஃபுல்லாக அடங்கி நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் பாருங்கள், இன்ஜின் வந்து அவ்வளவு ஆட்டமே இல்லை. இந்த இதை கலட்டி இப்படி கலட்டினோன்னா பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போ கிரு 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 கண்டு விட்டு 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 வருது. இதை பாருங்கள், கூட்டினோடனே அப்படியே நார்மலுக்கு வருது. அது வந்து அந்த டெல்கோக்கில் வந்து ஒரு பவரையும் அதே மாதிரி ஒரு காற்று தன்மையும் கொடுக்குறதால கொஞ்சம் நார்மலாக வேலை செய்யும் அப்படின்னு சொன்னவை. இதை நான் ஒரு காரில் பார்த்து தான் இப்போ திருவண்ணா சொல்லி அவர் தான் இதை செய்து விட்டார். இப்போ ஸ்டேரிங் இதில் ஆயில் வருது, அது ஏற்கனவே ஃபுல்லாக விட்டதால் வந்தது. மற்றபடி ஓகே. இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா எலைமெண்ட் போடணும். ரெண்டால 2 நட்டு மாற்றினது. பாப்போம் அங்கே கொண்டு போய் என்ன சொல்லினோ தெரியல, அதை செட் பண்ணுறது தான் கஷ்டமான விஷயம். சரி, இப்போ எலைமெண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். பாப்போம், இடது பக்க சில்லு தான் மாறி இருக்குமென்று நினைக்கிறேன். அதோட அண்ணா தான் சங்கர் அண்ணான்னு சொல்கிறது. இவர் வவுனியாவில் எலைமெண்ட் பார்க்குறதுக்கு பிரசித்தமான எங்களோட காருக்கு இவர் தான் சரியான ஆளும் கூட. இந்த கார்கள் கொண்டு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன ஓடுவினம், ஸ்டேரிங்குக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வைப்பினம் ஆடாமல் இருக்கிறதுக்கு. பிறகு கம்ப்யூட்டரில் அதில் பாருங்கள் அவர் செய்து கொண்டிருக்கார். அதில் வந்து காட்டும் சில் வந்து இப்படி இந்த பாக்கு இப்படி இப்படி அதுகளை தான் செட் பண்ணணும். அதை தான் அலைன்மெண்ட்டுன்னு சொல்கிறது. சில ஆட்ட ஆட்ட பாருங்கள், அங்கே இது தானாக காட்டும். அதே மாதிரி இந்த பின்னாடி ரெண்டு சில்லுலேயும் வந்து சும்மா அது ஒரு மெஷர்மெண்ட், அந்த இந்த நேருக்காக கொள்கிறத வழியாக பின்னாடி சில்லில் எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே செய்ய மாட்டேன். நம்ம எல்லாமே முன் சில் ரெண்டுலேயும் தான் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே இருக்கும். சரி, இப்போ அண்ணா அலைன்மெண்ட் பார்த்துட்டார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடி பார்ப்பார், கொஞ்சம் தூரம் ஓடி பார்ப்பார். நாங்களே எங்களையும் ஓடி பார்க்க சொல்லுவார். எங்களுக்கெல்லாம் ஓகே இருந்தால் தான் ஓகே, இல்லாட்டி திருப்பி கொண்டு வந்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேணும். ஆனால் இப்போ ஒரிஜினல் சவுண்ட் வருது. எனக்கு இந்த இதில் எடுக்கிற பயம், அதால் கொண்டு வந்து இவர்கிட்டே கொடுத்துருவேன். அந்த கிடங்குகளை சில சில்ல விட்டுருவேணுன்ற ஒரு பயத்தில் எடுக்கிறதே இல்லைண்ணா. அண்ணா இப்போ ஓடி பார்க்குறாரு. அண்ணா எவ்வளோ காலம் இந்த வேலை செய்கிறீங்க?
16 வருஷம்
16 வருஷம். இது முதல் படிச்சீங்களா இல்லை வேலை செய்ய பழகினேன்?
கோர்ஸ் படித்தது.
ஆ ஓகே ஓகே. ஆனால் உங்களால் அந்த ஒரு எனக்கு தெரிஞ்ச எந்த தனிப்பட்ட ரீதியில் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இல்லை.
ஆ இல்லை,
சில விஷயங்கள் இதெல்லாம் இழுத்து கொண்டு போகணும். 2-3 இடத்த கொடுத்து பார்த்தேன்னு சரி வர இல்லைன்னுட்டு அப்புறம் அண்ணாட்ட தான் கொண்டு வந்து செய்தது. நான் மட்டும் இல்லை, வவுனியாவில் நிறைய பேர் கொண்டு வரணும்.
இல்லை அனுபவம் தானே, என்ன
ஆ ஒரு வேலையை விரும்பி செய்யக்கல தான் அது இந்த நுணுக்கங்களை பிடிக்கலாம் இல்லையா?
மனசு வச்சு வேலை செய்யணும்.
ம். ஏன்னா நான் ஒரு சிங்கள இங்கே வவுனியாவில் தான் சிங்கள ஒரு ஆள் வேலை செய்கிற கடையை கொண்டு போயிட்டு அப்போ அன்றைக்கு ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல்ன்ட்டு போட்டு கொண்டு போயிட்டு இழுக்குதுன்னு சொன்னால் அதை அப்படி தான் செய்யலாம் கொண்டு கொண்டு விட்டாங்க.
ம்
கோவம் தான் வந்தது. என்ன சொல்லுது,
ஓகே, இன்னும் கொஞ்சம் செட் பண்ணுவோம்.
செட் பண்ணணும். ஆ ஓகே. இப்படி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நான் சொன்ன மாதிரி அப்படி போய் அதை திருப்பி டைட் பண்ணி செட் பண்ணணும். எங்கால பக்கம் இழுக்குது, இடது பக்கம்.
உங்களோட ம்
அங்கால தான் இந்த மாற்றினது சில்லுக்கு நட்டு.
இல்லை
இப்போ இடது பக்கம் பிஸ்டன் தான் மாற்றினாங்க, வலது பக்கம் பிஸ்டன் வந்து மாற்றணும். அதால் வந்து வலது பக்கம் பிரேக் பிடிக்க இழுத்து கொண்டு ஓடுது. இறுக்கி அமர்த்தி தொடர்ந்து ஃப்ரெஷ் பண்ண வேண்டாம் கொண்டு போகுது வெளியில். அதுக்கு ஒரு செலவு ஒன்று இருக்குது. சரி, கொண்டு வந்து விட்டாச்சு. வெளியில் பக்கம் இழுக்கக்கூடாது, வேண்டாம். வெளிப்பக்கம் இழுக்கல வந்து கொண்டு ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி சின்ன ஒரு இழுவை இடது பக்கம் இருக்குது, அதையும் செட் பண்ணிட்டோம்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பிஸ்டன் மாற்றணும், 13,000 ரூபாய்க்கு திருப்பி செலவு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள போய் பில் போட்டாச்சு, 1900 ரூபா. அதே மாதிரி காட் ஒன்றும் எழுதி தர வேணும், இதில் எத்தனை கிலோமீட்டர் ஓடுதுண்டு. இப்போ இதை திருப்பி கொண்டு கராச்சியை கொண்டு போய் திருப்பி ஒரு அப்படின்னா பிரேக் வந்து அந்த ஒழுங்காக பிடிக்குது இல்லை, அதை செட் பண்ணணும். இதுதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து தான் ஒரு காரை செய்து எடுக்கிறோம். சரி, இப்போ டிலக்ஷன் வந்து எங்களோட இந்த கீழே அண்டை காட்டு வந்து கொஞ்சம் இதாக இருந்தது, அது மொட்டி டிங்கருக்கு செய்தாச்சு. அதையும் காட்டுற மாதிரி இப்படி சின்ன சின்ன விஷயங்களாக காருக்கு பார்த்து பெரும்பாலும் எல்லா மெக்கானிக் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் முடிஞ்சேடா தம்பி.
தெரியல சார்.
சிங்களத்தில் நான் கதைக்கிற உலகில் அதில் ஒரு அங்கிள் ஒரு ஆள் சிங்களத்தில் கதைக்கிற ஆள் பார்த்துட்டு இருக்கிற உலகில் ஆளுக்கு.
சிங்கள. சிங்கள.
சரி, இப்போ ஊரையிலமா உள்ள ரைட் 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 படியம் போகிறான் உள்ள.
போறதான் முயற்சி செய்து.
வெயிலுன்னா கடும் வெயில் ஏன்டா தம்பி இருக்கல, தலை சுற்றுது கொஞ்ச நேரம் இருக்குது, பூரா கஷ்டமாக இருக்கா என்ன இந்த நட்டை தேடுறா படி இடத்துல இருந்து.
இங்க என்ன நான் உள்ள போனா தலை என்ன கேள்வி ஜக்கு கழட்டினாரு.
ம் ம்
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஜக்கு ஜக்கு தானே போய் கூட்டியிருப்பேன்.
ஜக்கீரெல்லாம் போட்டிருவேன்.
இப்போ இப்போ அபிஷேகம் செஞ்சிருவான் பாருங்க.
மேல் ரெண்டு பேர் என்னென்னா ட்ரைனிங் பீரியடில் இருக்கணும். அதால் இப்போ தான் கொஞ்சம் பழகி கொண்டு இருக்கிறேன். வந்து எத்தனை 2 மாதம் 1.5 மாதம் ஒரு கிழமை ஆகாதா? வடி வடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க.
கேள்வி எடுத்துருங்க.
இப்போ வந்து ஸ்பெஷலிஸ்ட் கேதுவும் வந்துட்டார். சார், இந்த கராஜ் வேலை எப்படி என்ன நினைக்கிறீங்க? வந்தால் எத்தனை நாள் ஆகும்?
இந்த என்னை விட கார் இருக்க இருக்குங்க. அதான் நான்
இதில் மன்னார்லேருந்து ஒரு அண்ணா வந்துருக்கிறார். எல்லாரும் இருந்து இப்படி அந்த காரை பார்த்துட்டு இருக்கோம். ம்
சொந்தக்காரன்டா எப்படியும் 2 மாசம்.
2 மாதம் 6 மாதம் ஆகும்.
சொந்தக்காரன் வராம இருந்தா 6 மாசத்துக்கு வரும்.
அதான் அப்படி அனுபவத்தில் பயந்துருச்சு.
அதான் இவர் வந்து உங்களோட சஃபாரியை கொண்டு போய் நினைக்கிறேன்.
இவர் தான் இவர்.
நீங்கள் நேற்று சொன்னார் லீவ் எடுத்துட்டான் சரியா? ஓ நான் பாய் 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 அந்த நான் போகிறேன் சொன்னா வெளில என்ன மாதிரி என்ன விடிய போய் சஃபாரிக்கே எப்போ வந்த நீ?
நாளைக்கு வாங்க பிஸ்கெட் சோடா.
இப்படி தான் இந்த கராச்சியில் வந்து மின கிடைக்கும், எந்த கராச்சியில் எங்கேயும் போய் மின கிடைக்கும் இப்படித்தான். சரி, பின்னா பிரேக் செட் பண்ண போகிறாங்க இப்போ தான் பின்னேரம் ஆகிட்டு எப்படி. ஓகே, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் வந்து பின்னான் சிலிண்டர் பிரேக் வந்து செட் பண்ணிட்டோம். முதல்ல வந்து பிடிக்காத மாதிரி இருந்தது. பிறகு வந்து ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த நட்டு அந்த த்ரெட் மாதிரி இருக்கும் பின்னான் சில்லுக்குள்ள, அதை அட்ஜஸ்ட் பண்ணி வந்து ஒரு மாதிரி செட் பண்ணிட்டேன் மட்டும் நினைக்கிறேன். அதால் வந்து நாங்கள் ஏற்கனவே எலிமெண்ட் பாக்கைகளை வந்து முன்பக்கம் இழுத்து கொண்டு போனதானே, அது வந்து பின் பிரேக் பிடிக்காதால பின்பக்கம் பிரேக் பிடிக்காத தான் இழுத்து கொண்டு போனான்னு நினைக்கிறேன். ஆனால் சிஸ்டம் பிரச்சனையும் இருக்கலாம். இருந்தாலும் என்னென்னு தெரியலை. இப்போ நாங்கள் அந்த பின்னான் சில் செட் பண்ண அப்புறம் அப்படியே கொண்டு போய் ஓடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதால் நான் விடிய அப்புறம் கொண்டு வந்துட்டேன். அதுவும் வந்து குறிப்பாக இது வவுனியாலேருந்து திருவண்ணாமலை போகிற ரோட், இந்த ரோட்டில் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்ட்டு நம்புறேன். ஒழுங்காக எல்லாமே வேலை செய்யுமாட்டு, இல்லாட்டிக்கு திருப்பி செலவுக்கு மேலே செலவு தான் வரும். ஏன் இதெல்லாம் மினக்கெட்டு செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒயிலும் மாற்றினான் ஒரு லாங் ட்ரிப் வந்து போகிறோம். அது என்னன்றதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த அடுத்த வீடியோக்களில் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். எல்லாம் நல்லாவே நடக்கணும் கடவுளே. இதிலிருந்து கேமரா நான் தனியாக தான் வந்து நான் கேமரா வச்சுட்டு திண்டு பேஸ் போய் வாகனம் வராத நேரமாக பார்த்து தான். அதே மாதிரி போனே சொன்னார் ஒரு ரிவேஸ் அடிக்கல ஒரு பக்கம் தான் பார்த்து போகணுமெண்டு. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ அடிச்சு அடித்து ஒரு மாதிரி ரிவேஸ் வந்து பழகிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக போகிறேன்ட்டு. ஒரு பக்கமே பார்த்து அங்கால பக்கமும் பார்க்கணும். அதுக்காக ஒரு சைடு மட்டுமே பார்க்குறேன் இல்லை, ஆனால் ஒரு பக்கம் பார்த்து அடித்தா ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ செகண்ட் இயர் டெஸ்டிங் 1 கிட்டத்தட்ட 40 வச்சு பிரேக் அடிக்கிறேன். இதில் வேறு நார்மலாக இருக்குது, ரைட், ஓகே. ஆனால் இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீட்டாக வந்து அடிக்கல தான் வெளியில் போகுது. ஒரு 80 அப்படி அடிக்கலாம் வெளியில் போகுது. அதே மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு என்ன நான் பின்னால் போகணும், திருப்பி திருப்பி போகணும். பின்னால் ஒரு வாகனம் ஒன்று வருது. உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லாட்டிக்கு நிப்பாட்டிடணும். ஒரு வாகனம் வருது, என்னால் ரிவேஸ் அடிக்க யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை ஏதாவது நடந்துருமெண்டா அப்படி செய்யணும். ஐயா டிப்பரையா எனக்கு கோபுரம் இதை ஆக்கிறாதீங்க. இதில் வச்சுட்டு போகவும் பயமாக இருக்குது. அதான் கொஞ்சம் நேர் ரோட்டுக்கு வந்தேன் நான். ஏன்டா கோபுரம் நாங்களும் வச்சுட்டு போகிற எடுத்துகிட்டு போனாங்கன்னா சம்பவம் முடிஞ்சிடும். நான் இவ்வளோ துண்டுக்கு ஸ்பீட் எடுக்காதே, கொஞ்சம் பின்னுக்கு தான் நல்லா போகணும்.
கிட்டத்தட்ட இப்போ 80 ஸ்பீடில் வாரேன். பிரேக் நல்லா தான் இருக்குது, ஸ்மூத்தாக பிடிக்குது. ஆனால் வெளியில் கொண்டு போகிற மாதிரி இல்லை. நான் சொன்ன மாதிரி தான் பின்னா பிரேக் தான் பிரச்சனைக்கு இருந்திருக்கு, பிரச்சனையாக இருந்திருக்கு. ரெண்டாலும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடி அடிச்சு பார்ப்போம். இப்போ ரிவேஸில் போய் அங்காலேருந்து கொஞ்சம் ஓடி வர போகிறோம் கொஞ்சம் ஸ்பீடாக. ஐயோ கார்களெல்லாம் வருது. இப்போ சரியாக 80ல் வச்சு பிரேக் அடிக்க போகிறேன். இதில் அடிக்கிறேன் பிரேக். நேராகவே நிற்கிது, பக்கா பக்கா. இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க சைட் பக்கம் வியூவில் முன்னா பின்னா பிரேக்கு வந்து ஒழுங்கா பிடிக்குதாண்டு. ஓகே, என்னை பொறுத்த மட்டும் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா மாதிரியும் பிரேக் அடித்து பார்த்துட்டேன், நேராகவே நிற்கிது. என்றாலும் பார்த்தீங்கன்னா கராச்சன்னாட்டையும் கொடுத்து பார்க்கலாம், அவர் என்ன மாதிரி ஓடி ஓடி பார்த்து சொல்லுவார் என்ன மாதிரின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருப்தியாக இருக்குது. ஆனாலும் வந்து நேற்று செய்த ஒரு விஷயம் வந்து இந்த இன்ஜினுக்கு வந்து செட் ஆகலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த டெல்கோக்கு வந்து ஒரு பேப் பண்ண கொடுத்து அப்படியே இந்த ஏஆர் இதோட கொடுத்தாண்டு அது வந்து கொடுத்த உடனே ஸ்பீட் எடுக்குது இல்லை, ஒரு 60 தாண்டி வாகனம் ஓடுது இல்லை, அடங்குது. அப்போ அந்த பெப்பை கழட்டிட்டு நேற்று பின்னேற மோடி பார்த்து நான் சூப்பராக ஓடுது. அப்போ மெக்கானிக் அண்ணாட்ட சொன்னால் அவர் சொன்னவர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டெல்கோவில் வந்து லீக் ஏதாவது இருக்கும், அதை இன்றைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கராச்சி தான் கொண்டு போகிறேன். கராச்சி கொண்டு போய் பார்ப்போம். செட் பண்ணினாருன்னா நல்லா வேண்டாம், இன்ஜின் பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது, ஆனால் ஓடுது இல்லை. சில வேளை இன்ஜின் அடக்குதான்றதும் தெரியலை. உங்களுக்கு யாருக்காவது இதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை தவிர்த்து இப்போ சொப்பன சுந்தரி சூப்பராக இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்லிக்கொள்வேன். பாப்போம் கராச்சியில் போய் என்ன நடக்குண்டு. இப்போ இதில் பாருங்க, ஒரு மிஸ்டர் பிசி லான்சர் ஒன்று வந்திருக்கு. இதை சாவப்பட்டி பேனர்னு சொல்லுவோம். இப்படி இந்த கிருபா நாட்டை நிறைய பழைய பேனர்கள் வருது நினைக்கிறேன். இது சேலுக்கு இருந்தது, நாங்கள் ஒரு வீடியோலையும் காட்டியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இது இங்கே நிற்கிது, பார்ப்போம். கிருபாண்ணா தான் பெறணும், வந்து பார்க்கணும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிஸ்டன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். இங்கே இருக்கும் போன முறை தான் போயிட்டு நான் இதான் தீப்தி மோட்டார். இது வந்து கிட்டத்தட்ட வடதில் சொல்கிறது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ உள்ள பார்ட்ஸு கொடுத்தாச்சு, தேடி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், தமிழ் படம் தான் போதும். நான் சிங்கள சப்டைட்டில் போகும். சிங்களாக்களுக்குன்னு தனி படங்கள் வார இல்லை, குறைவு. இங்கே குறும்படங்கள் மட்டும்தான் வரும். அதால் இதுகளை பார்த்து கொண்டிருக்கணும். இதை வந்து எல்லார்ட்டையும் கேட்காதாங்க, பஞ்சியில் தேட விட்டுருவாங்க. சனத்தையாண்ட ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட தமிழும் கொஞ்சம் கதைப்பார். அவர்கிட்ட கேட்டிங்கண்டா எல்லாமே தேடி தருவார். இங்கே வந்தீங்கண்டா அதை தான் நான் சொல்லுவேன் அட்வைஸ். ஒரு நிமிஷம் இங்கே வந்து ஆட்கள் வந்து கொண்டே இருப்பேன். இங்கே பாருங்க, அவ்வளோ பேர் இப்போ தேடி கொண்டிருக்கீங்களே, நிறைய பேர் வருவேணும். எல்லாத்தையும் பார்த்து கொடுக்க இதுலேயே ஒரு 10 பேர் வேலை செய்யணும் சாமான் எடுத்து கொடுக்குறதுக்கு தனியாகவே. சரி, இப்போ பார்ட்ஸ் வேண்டி நான் 11,900 ரூபா. பாருங்கள் இப்படியெல்லாம் காசு போகுதுண்டு. ஒவ்வொரு காலம் அங்கேருந்து இங்கே வரணும். வவுனியால் எதுவுமே இல்லை, தான் பிரச்சனை. சரி, இப்போ வந்துட்டேன், ஆனாலும் லேட் ஆயிட்டு. அந்த ஒரு காரணத்தால் வந்து நாங்கள் ஃபிஸ்டனை பூட்ட இல்லாமல் போயிட்டு இதுதான் கொஞ்சம் லேட்டான சம்பவம் தான். 5 மணி ஆயிட்டு. அவன் என்ன தர்றீங்க?
இப்போ இவர் காரை தூக்க போகிறார்.
காரை தூக்க போகிறார்.
நினைக்கிறேன்.
ஒரு கதவை திறக்கிறதுக்கு எவ்வளோ பாடு வர்றாடா டே. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டை வலிக்கிட்டேன். இன்றைக்கு சரி வரையில் நாளைக்கு தான் இதை பூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கராச்சிக்கு போகிறீங்களா விடியப்புறமே போய் ஒரு அவசர அலுவலண்டா விடியப்புறத்துலேருந்து நின்றா தான் பின்னரமே நீங்கள் கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனத்தை விட்டுட்டு போனோம்னா அவைகளுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். அவையில் அவசர வேலைகள் சிலதுகள் செய்வினம். அதால் லேட் ஆகிற வாகனம் எடுக்கிறது லேட் ஆகலாம். ஏன்னா சில வாகனங்கள் சிலருக்கு வந்து அவசரமான ஒரு விஷயமா இருக்கும். சிலது அதை நம்பித்தான் அவை தொழில்களே இருக்கும். அப்படியான இதுகளெல்லாம் நான் கண்ட அனுபவங்கள். அதை தவிர்த்து இந்த 4-5 நாள் வீடியோக்கள், 4-5 நாளில் 7-8 நாளுக்கிட்ட 7 நாள் நினைக்கிறேன் வீடியோ வரையில். அவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கராச்சியில் இந்த வாகனத்தை ஒரு லாங் ட்ரிப்புக்கு, அதாவது காரை லாங் ட்ரிப்புக்கு நான் நினைச்சேன் நார்மலாக இழுக்குது பிரேக் செட் பண்ணால் சரியா, நான் ஒவ்வொரு ஒரு பார்ட்ஸ்களாக மாற்ற மாற்ற செலவுகள் வந்து இந்த கிட்டத்தட்ட 4 நாள்லேயே 7 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவழிச்சிருக்கேன்டா இந்த காருக்கு தனியாக கிட்டத்தட்ட 56,000 ரூபா அந்த பிரேக் செட்டுகளுக்கு மட்டுமே செலவழிச்சிருக்கிறேன்டா பாருங்கள். இதே ஒரு ஹைப்ரிட் கார்களெல்லாம் வச்சுருக்கோம்னா அது சொல்லவே தேவையில்லை. ஆனாலும் இன்றைக்காக ஒரு நாள் பிழை இல்லாமல் கொஞ்சம் காலம் ஓடுமென்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த சொப்பன சுந்தரியை செய்கிறோம். அன்றைக்கு அந்த அவையில் ஆக்சிடென்ட் பற்றுமென்று சொன்னது எனக்கு உண்மையிலுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வாகனத்தில் ஒரு பார்ட்ஸ் பழுதாக போயிருந்தா அதை சரியாக செய்து முடிச்சிடணும் அப்படின்றதான். அதை புதுசாக மாற்றினா எப்பயுமே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதான் எந்த ஒரு எண்ணம். இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். இதில் யார்ட்டையாவது மனசை துன்புறுத்துகிற மாதிரி இல்லை ஏதாவது ஒரு உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்திருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய். ஆனாலும் இன்னும் ஒரு விஷயம் உண்டு, ஒரு அப்டேட் உண்டு. அது நானா இல்லை நண்பர்கள் சார்ந்ததான்றதை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது, வரும் கட்டாயம். பாய்.